கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு முறை ஆபிரகாம் லிங்கனின் மேல் ஏராளமான குற்றச்சாட்டுக்களை கொண்டு வந்தார்கள். எல்லாமே அங்கங்கே கேள்விப்பட்ட, யூகித்த, ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகள் அவை. ஆபிரகாம் லிங்கன் அவர்களை பார்த்து, ஒருவன் நரியின் வாலையும் ஒரு கால்தான் என்று எண்ணினால் அந்த நரிக்கு மொத்தம் எத்தனை கால்கள் இருக்கும் என்று கேட்டார். எல்லாரும் 5 கால்கள் இருக்கும் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் பதிலளித்தது என்ன தெரியுமா? அதுதான் இல்லை, 4 தான். ஒருவன் தவறாக எண்ணுவதால் நரியின் கால்கள் 5 ஆகி விடுவதில்லை, எண்ணுவதெல்லாம் உண்மையாகி விடுமா என்று கேட்ட பொழுதுதான் அனைவரும் சிந்திக்கலானார்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, அதே போலத்தான் ஒருவன் கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பிறந்திருப்பதால் தானும் ஒரு கிறிஸ்தவனே என்று நினைத்தால் அவன் ஏமாந்து போவான். சபைக்கு ஒழுங்காக தசம பாகம் செலுத்தி வருவதால் அவன் கிறிஸ்தவனாகிவிட முடியாது. கல்யாணம் கல்லறைக்கு உரிமை உள்ளவர்கள் என்பதால் அவனை கிறிஸ்தவன் என்று அழைத்து விட முடியாது. இயேசு சொன்னார், யோவான் 3ஆம் அதிகாரம் 3ஆம் வசனமும் 5ஆம் வசனமும், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான். ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, வெறும் வால் காலாகிவிட முடியாது. கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்ததால் நாம் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட முடியாது. ஒரு சபைக்கு செல்வதால் நாம் கிறிஸ்தவர்கள் ஆகிவிட முடியாது. நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும். அப்படி மறுபடியும் பிறவாவிட்டால் நம்மால் தேவனுடைய ராஜ்யத்தை காண முடியாது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, சபைக்கு செல்வதாலோ கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறப்பதாலோ நான் கிறிஸ்தவன், நான் இன்றைக்கு மரித்தால் பரலோகம் போவேன் என்று எண்ணிக்கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களை விட பரிதவிக்கப்பட்ட நிலையில் யாரும் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கும் ஆண்டவருக்குமான உறவு எப்படி இருக்கிறது? நீங்களும் ஆண்டவரும் தினமும் எவ்வளவு நேரம் பேசுகிறீர்கள்? எவ்வளவாய் அவரை நேசிக்கிறீர்கள்? அவருக்காக காரியங்களை செய்கிறீர்கள் என்பதை பொறுத்து தான் நீங்கள் பரலோகத்திற்கு வருவீர்களா என்பது நியமிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் மறுபடியும் பிறந்திருக்க வேண்டும். நீங்கள் ஆண்டவருக்குள் பிறந்திருப்பீர்கள் என்று சொன்னால் பழையவைகள் ஒழிந்து போயிருக்க வேண்டும். புது சிருஷ்டியாய் ஆண்டவருக்கு பிரியமானவைகளை வைத்துக் கொண்டு இருக்கிறவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். கோபம், கசப்பு, வைராக்கியம் என்று இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள் இருக்குமானால் நாம் மீண்டும் பிறக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆகவே இந்த நாளில் அப்படிப்பட்ட காரியங்களை அழித்துவிட்டு ஆவியினாலே மீண்டும் பிறவுங்கள். அப்பொழுதுதான் பரலோக ராஜ்யத்துக்கு சொந்தமாவோம். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.